டியூஸ்டே ஈவினிங் ரொட்டீன் தான் இன்றைக்கி. நான் டியூஷன்லாம் முடிச்சுட்டு 8 to 9 செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா நான் வந்து வெற்றிலை தீபம் போடுவேன். காலையில் 6 to 7 போடலாம், இல்லை மத்தியானம் 1 to 2 போடலாம். இந்த செவ்வாய் ஓரையில் நம்ம கண்டிப்பாக இது தீபம் போட்டோம்னா நம்மளுக்கு இருக்கிற கடன் எல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அதனால நான் இதை ஆரம்பித்தேன். எனக்கு இதில் நிறைய சக்ஸஸ் கிடச்சிருக்கு. அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் நடக்கும். அதை எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ஒரு சின்ன தாம்பலம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பலத்தில் சர்க்கோண கோலம் போட்டுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெத்தலை ஒரு 6 வெத்தலை எடுத்து மஞ்சள் குங்குமம் இட்டு அது நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம அகல் விளக்கு இருந்ததுன்னா அகல் விளக்கு வைக்கலாம், இல்லையா ஓம் விளக்கு இருந்ததுன்னா ஓம் விளக்கு வைக்கலாம். இப்போ நான் ஓம் விளக்கு தான் வச்சுருக்கேன். அந்த வெத்தலை உள்ள காம்பை எடுத்து அந்த விளக்குகளை நடுவில் போட்டு நெய் விட்டு 2 பஞ்சுத்திரி போட்டு, பஞ்சுத்திரி 2 எதுக்கு போடுறோன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காண்டி அந்த 2 பஞ்சுத்திரி போடுறோம். அது மாதிரி நம்மளும் ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்றதுக்காண்டி இதை போட்டு விளக்கேற்றி வெற்றிகரமாக செவ்வாய்க்கிழமை வந்து நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இது கிட்டத்தட்ட நான் வந்து 4வது வாரம். இது எனக்கு வெற்றிகரமாக இந்த 4வது வாரமும் அமைஞ்சிருச்சு. இதில் வந்து நிறையா பேருக்கு நிறையா டவுட்ஸ் இருக்கும், நம்ம இதுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணுமே அப்படின்ட்டு. உங்களால் இருந்த ஏதாவது வாழைப்பழம் இருந்தாலும் வைக்கலாம், இல்லையா கல்கண்டு இருக்கா வைங்க, பேரிச்சம்பழம் இருக்கா வைங்க, இல்லையா முந்திரி பருப்பு இருக்கா வைங்க, இது எது வேணாலும் நான் வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் தான் வைத்து தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி வெற்றிகரமாக 4வது வார வெற்றிலை தீபத்தை முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து செவ்வாய்க்கிழமை ஆனாவே எனக்கு கொஞ்சம் வந்து வைப் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா முருகர் வந்து முருகனோட அருளில் நான் நிறையா மாற்றங்கள் தெரியுது எனக்கு. கண்டிப்பாக முருகன் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துவார், ஆனால் நம்மளை கைவிட மாட்டார். அதனால் முருகனை நம்பி நம்ம வெற்றிலை தீபம் போட்டு வேண்டணும்னா கண்டிப்பாக முருகன் நம்மளுக்கு கை கொடுப்பார். எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். கஷ்டம் கொடுக்குறாருன்னா நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறார்.